விஜயும் காவேரியோட ஆக்டிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜயும் காவேரியும் ஆஃபீஸ்க்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்பியிருக்காங்க. அந்த டைமில் தாத்தா வந்து விஜயை பார்த்துட்டு, ஏன்பா விஜய் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா, நாங்கள் ஆஃபீஸ்க்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோங்க தாத்தா அப்படின்னு சொன்னதும் தாத்தாக்கு வந்து பயங்கர சந்தோஷம். இப்போதான்ப்பா நீ பழையபடி விஜயா மாறி இருக்கிற, இப்போதான் எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ நாளா அந்த அன்பரசு தான் வந்து ஆஃபீஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தான். அதனால இத்தனை நாள் பார்த்ததுக்கு எல்லாமே நீங்க கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு இருந்தாலும் அவன் மேல ஒரு டவுட்டா இருக்கு. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி போவீங்க? ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் போயிட்டு சாவி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் சாவி எடுத்துட்டு வந்து விஜய் கையில கொடுக்குறாங்க. நீயும் காவேரியும் எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டு தானே இந்த வீட்டில் இருக்கீங்க, அப்போ நீங்க எதுக்கு கால் டாக்ஸில புக் பண்ணிக்கிட்டு நம்ம காரே இருக்கும்போது நீங்க நம்ம கார்லயே போகலாம் அப்படின்னு சொன்னதுனால விஜயும் காவேரியும் கார்ல கிளம்புறாங்க. ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கார்ல போய் ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க, நான் இந்த காரை ரொம்பவே மிஸ் பண்றேன். ஆமா காவேரி, நானுமே இந்த காரை ரொம்ப மிஸ் பண்றேன். எங்கேயாவது போகணும் வரணும்னா கூட இந்த கார் இல்லாம கஷ்டமா தான் இருந்துச்சு. காவேரி வந்து விஜய் கிட்ட, ஏங்க இத்தனை நாளா அந்த அன்பரசு பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல, அவங்க சொல்லும் போது எனக்குமே அந்த அன்பரசு மேல ஒரு டவுட்டா தாங்க இருக்கு. நம்ம ஆஃபீஸ்க்கு போயிட்டு கண்டிப்பா எல்லா ஃபைலையும் வாங்கி நம்ம செக் பண்ணணும். விஜயும் காவேரியும் பேசிக்கிட்டே வந்து ஆஃபீஸ்க்கு ரீச் ஆயிடுறாங்க. உள்ள என்ட்ரானதுக்கு அப்புறம் ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே உங்க ரெண்டு பேர்த்தையும் வரதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்துட்டு, சார் சார் நல்ல வேளை நீங்க இங்க வந்துட்டீங்க, நீங்க எல்லாம் எப்போ வருவீங்கன்னு நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் சார். நீங்க இல்லாம எங்களுக்கு ஆஃபீஸ் வர சுத்தமாவே பிடிக்கல சார். விஜயும் காவேரியும் பேசிக்கிட்டே அவங்க ரூம்குள்ள என்டர் ஆகும்போது அன்பரசு அந்த சேர்ல உட்காந்துருக்கதை பார்த்துட்டு விஜய் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாருங்க சித்தப்பா, ஒழுங்கு மரியாதையா அந்த சேர்ல இருந்து எழுந்திரிச்சுக்கோங்க. என்ன விஜய் நீ பேசுற? நீ இல்லாத டைம்ல இத்தனை நாளா நான் தான் இந்த ஆஃபீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்ப திடீர்னு நீங்க ரெண்டு பேரும் இந்த ஆஃபீஸ் வந்துட்டு என்ன எழுந்துரு நீ சொல்ற? சித்தப்பா, உங்களை யாரும் இந்த ஆஃபீஸை பார்த்துக்க சொல்லி யாருமே சொல்லவே இல்லை, நீங்களா தான் தாத்தா கிட்ட போயிட்டு நானே இந்த ஆஃபீஸை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தீங்க. அதனால இப்ப நாங்க ரெண்டு பேருமே வந்துட்டோம், ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து கிளம்பிக்கோங்க. ஐயோ என்னாலலாம் போக முடியாதுப்பா, இத்தனை நாளா இந்த ஆஃபீஸை நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்ப திடீர்னு நீ இந்த ஆஃபீஸை விட்டு வெளியில போன்னு சொன்னா நான் வெளியில போயிடுவேனா? அதெல்லாம் என்னால சுத்தமாவே முடியாது. ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு காவேரி வந்து விஜய் கிட்ட போயிட்டு, ஏங்க இப்ப தேவையில்லாம இங்க பிரச்சனை பண்ணாதீங்க, இங்க பாருங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே பாக்குறாங்கல்ல. விஜய் வந்து மனசுக்குள்ளேயே இவனையே நம்ம கம்முன்னு விட்டோம் அப்படின்னா அவன் இங்கிருந்து போக மாட்டான், கண்டிப்பா நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பனை கூப்பிட்டு, ஐயப்பன் இங்க பாரு எல்லா ஆஃபீஸ் ஸ்டாஃபையும் இங்க கூப்பிடு, நான் கொஞ்சம் பேசணும். எல்லாருமே எம்டி ரூமுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கும்போது விஜய் இருந்துகிட்டு, இங்க பாருங்க நாங்க எல்லாரும் சொல்றதை கேட்டுக்கோங்க, இதுக்கு மேலே இந்த ஆஃபீஸை வந்து காவேரி தான் பார்த்துப்பா, காவேரி தான் இந்த ஆஃபீஸ்க்கு எம்டி. இத்தனை நாளாக நானும் காவேரியும் வராததுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அந்த ரீசன்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அதனால் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே ஒழுங்காக ஒர்க் பண்ணுற வேலையை பாருங்க. அன்பரசுலாம் இதுக்கு மேலே இந்த ஆஃபீஸில் இருக்கவே மாட்டாங்க. அன்பரசு வந்து இந்த ஆஃபீஸ்க்கு எம்டியும் கிடையாது, ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபும் கிடையாது. அவர் இத்தனை நாளாக சும்மா வந்து இங்கேருந்து பார்த்துக்கிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. விஜய் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு, அம்மா நான் இங்கே பேசிக்கிட்டே இருக்கேன், உங்களுக்குள்ள நீங்க எல்லாரும் பேசுறீங்களே, என்னாச்சு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுங்க, அப்பதான் எனக்கும் தெரியும். ஒரு பொண்ணு வந்துட்டு, சார் இத்தனை நாளா இந்த ஆஃபீஸ்ல என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுங்கிறது உங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல. இந்த அன்பரசு சார் வந்ததுல இருந்து எங்களுக்கு சுத்தமாவே ஒர்க் பண்ண பிடிக்கவே இல்லை சார். நீங்கெல்லாம் எப்போ வருவீங்கன்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம். விஜய் வந்து எல்லாத்துக்கிட்டுமே, ஆமா தீபாவளி வரப்போகுதே, உங்களுக்கு எல்லாத்துக்கும் போனஸ் வந்து போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே, சார் அதை தான் சார் இப்போ நாங்களுமே சொல்லலான் இருந்தோம், போனஸ் இன்ன வரைக்கும் எங்களுக்கு வரவே இல்லை சார். விஜய்க்கு இது கேட்டதும் பயங்கர அதிர்ச்சி. மனசுக்குள்ளேயே என்னது எம்ப்ளாய்க்கு இன்ன வரைக்கும் தீபாவளி போனஸ் வந்ததே இல்லையா? ஐயப்பன் ஒரு நிமிஷம் இங்க வாங்க, ஏன் என்னாச்சு என்ன பிரச்சனை, எனக்கு ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வந்து காமிங்க. விஜய் இருந்துகிட்டு, சரி சரிப்பா நான் அதுக்கெல்லாம் என்ன காரணங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல போனஸ்லாம் வந்து கிரெடிட் பண்ணி விட்டுறேன். எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி, ஒரு 4 டேஸ் இந்த ஆஃபீஸ் வந்து லீவ் விடுவோம், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. ஐயப்பன் போயிட்டு ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு விஜய் கிட்ட காமிக்கிறாங்க. விஜயும் காவேரியும் கிராஸ் செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆமா இந்த அமௌண்ட் எல்லாம் இடிக்குதே, ஏன் என்னாச்சு, இன்ன வரைக்கும் அக்கௌண்ட்ல இந்த அமௌண்ட்லாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயப்பன் இருந்துட்டு, சார் சார் எனக்கு நிஜமாவே எதுவுமே தெரியாது சார், இத்தனை நாளா அன்பரசு சார் தான் சார் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அதனால நானுமே ஃபைலை எடுத்துட்டு போயிட்டு அங்கே உள்ள பத்திரமா வச்சுட்டேன். இங்க பாருங்க ஐயப்பன், வெளியில அன்பரசு நிற்கிறாங்கல்ல, அவங்களை உள்ள கூப்பிடுங்களேன், நான் அவர்கிட்ட கண்டிப்பா பேசியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அன்பரசு வந்து உள்ள போனதுக்கு அப்புறம், என்ன விஜய் சித்தப்பா நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லுங்க, இத்தனை நாளா நீங்க தான் இந்த ஆஃபீஸ் பார்த்துட்டு இருந்தீங்க, அதனால உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுங்கிறதுனால உங்ககிட்ட நான் கேட்குறேன். எம்ப்ளாயிக்கு போனஸும் கொடுக்காம நான் என்னோட அக்கௌண்ட்லேயும் அமௌண்ட்டும் இல்லாம இப்போ எப்படி எம்ப்ளாய்க்கெல்லாம் போனஸ் கொடுக்கறது, எங்க போச்சு அந்த பணம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அன்பரசு இருந்துகிட்டு, ஆமா விஜய் என்னை கேட்டேன்னா எனக்கு எப்படி தெரியும், இந்த பணம் வரவு செலவு எல்லாம் நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதெல்லாமே கரெக்டாக ஆயிடுச்சு, இப்போ எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குற? விஜய் வந்து இதை கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, இங்க பாருங்க சித்தப்பா, இப்போ நீங்க ஒழுங்கு மரியாதையா சொல்றீங்களா இல்லை நான் இப்பவே போலீஸை கூப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருப்பா, நீ யாரை கூப்பிட்டாலும் நான் சொல்றது எல்லாம் தான் உண்மை, இத்தனை நாளாக நான் தான் இந்த ஆஃபீஸ் பார்த்துட்டு இருந்தேன், எனக்கெல்லாம் தெரியாது அக்கௌண்ட்ல ஏன் காசு இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல விஜய்க்கு தாத்தா வந்து ஃபோன் பண்றாங்க. ஏன்பா விஜய் நீ எல்லாம் போய் செக் பண்ணியா, எப்படி இருக்கு ஆஃபீஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா ஒரு முக்கியமான விஷயம் தாத்தா, இத்தனை நாளா இந்த ஆஃபீஸை வந்து சித்தப்பா தானே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, எம்ப்ளாய்க்கு ஒருத்தவங்களுக்கு கூட இந்த போனஸ் போனதே இல்லையாமாவே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் தான் நீங்கள் போகும்போதே சொன்னேன்லப்பா, நீங்கள் போயிட்டு எதுக்கும் ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு, இப்போ பாத்தியா என்ன உண்மைங்கிறது தெரிஞ்சிச்சா? அப்போ ஆஃபீஸில் இருக்க பணத்தை எல்லாம் அவன் எடுத்து என்னதான் பண்ணாங்கிறது தெரியலையே. தாத்தா என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து நல்லத்தனமாக சித்தப்பா கிட்ட கேட்டேன், ஆனால் எந்த ஒரு பதிலுமே கரெக்டாக வரல. அதனால நான் இப்போ போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்கேன். போலீஸும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்துருவாங்க. போலீஸ் வந்து ஆஃபீஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் எல்லாருமே வந்து போலீஸ் வரதை பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட, ஏங்க எந்த ஒரு பிரச்சனையும் வேணாங்க, ஸ்மூத்தாக முடிச்சிருங்க. இப்போதான் நம்ம வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம். திருப்பியும் இந்த அன்பரசு மாமாவால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா வீட்டில் நிம்மதியாகவே இருக்க முடியாதுல்ல. போலீஸ் வந்து வந்ததுக்கப்புறம் விஜய் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. போலீஸ் வந்து அன்பரசு சட்டையை பிடிச்சி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இங்கே பாரு அன்பரசு, ஒழுங்கு மரியாதையை இப்போ சொல்லிடு, இல்லைன்னா நீ இப்போவே ஸ்டேஷன் போயிட்டு முட்டிக்கு முட்டி நாலு தட்டின அப்படின்னா உண்மை என்னங்கிறது வெளியில் வந்துடும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அன்பரசு இருந்துக்கிட்டு, சார் சார் நான் உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறேன் சார். சார் இங்கே இருக்க பணத்தை எடுத்து என் பையன் அங்கே ஊரில் இருக்கான் சார், அவனுக்கு ஒரு வேலை கூட இல்லை, தனியாக தான் இருக்கான். சரி அவன் செலவுக்கு என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு அவனோட அக்கௌண்ட்டில் கொஞ்சம் போட்டிருக்கேன் சார். அதுவும் இல்லாமல் என்னோட பர்சனல் விஷயத்துக்காக நான் இந்த காசை எடுத்திருக்கேன் சார் அப்படின்னு சொன்னதும் விஜய்க்கு இது கேட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. பர்சனல் விஷயம் அப்படின்னா ஒருவேளை பசுபதி கிட்ட தான் கொடுத்துருப்பானோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. விஜய் வந்து போலீஸ் கிட்ட, சார் இவ்வளோ தூரம் எனக்கு உண்மை கிடைச்சதே பெரிய விஷயம், இதுக்கு மேலே நான் இந்த அன்பரசு சித்தப்பா கிட்ட நான் என்னங்கிறது விசாரிச்சுக்கிறேன். விஜய் வந்து காவேரி கிட்ட, ஏ காவேரி நீ வேற உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னல, நான் வேணா கொண்டு வந்து விட்டுட்டு திருப்பியும் ஆஃபீஸ் வந்துட்டு இந்த சித்தப்பா கிட்ட என்ன உண்மைங்கிறது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்கும். இல்லைங்க நம்ம ரெண்டு பேருமே இங்கே இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம், எனக்கு ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜயும் காவேரியும் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அதிர்ச்சி ஆகிறாங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.